ஒரு அழகான காடில் பச்சை மரங்களாலும் மலர்களாலும் சூழப்பட்ட ஓர் இடத்தில் பாண்டாவும் சிம்பான்சியும் வாழ்ந்து வந்தனர். பாண்டா அமைதியான ஒன்றாக இருந்தது. எப்போதும் குறும்புடன் சுறுசுறுப்புடன் அங்கும் இங்கும் ஓடித் திரியும் சிம்பன்சி எளிதில் பதட்டமடையும் தன்மை கொண்டது. ஒரு நாள் சிம்பன்சி தனியாக குளம் அருகே அமர்ந்து கண்களை மெல்ல மூடியது. அதன் முகம் சோர்வுடன் காணப்பட்டது. ஒரு பெரிய முயற்சியில் தோல்வி அடைந்ததை நினைத்துக் கொண்டே அது கவலையுடன் இருந்தது. தன்னுடைய திறமைகள் வீண் போகும் என அச்சம் கொண்டது. சிறிது நேரத்தில் பாண்டா அங்கு வந்தது. அது தனது சாந்தமான குரலில், "நீ ஏன் இங்கு தனிமையில் கவலையுடன் இருக்கிறாய்?" என்று கேட்டது. சிம்பன்சி சற்றே தசைகளை மெலிதாக இறுகச் செய்து கொண்டு, "நான் என்னுடைய திறமைகளில் இப்போது எந்த வளர்ச்சியையும் காணவில்லை. தோல்விகள் மட்டுமே என்னை சூழ்ந்துள்ளன" என்றது. பாண்டா சிறிது சிரித்துவிட்டு, "தோல்வி ஒரு ஆசிரியர். அது உன்னை புதிய பாதையை நோக்கி வழி நடத்துகிறது. உன் மனதை அமைதியாக்க அதற்காக இன்று நாம் ஒரு நாள் செலவிடுவோம்" என்றது. அதன் பின்னர் பாண்டா சிம்பன்சியை காட்டின் நடுவே அமைதியான நீரூற்றிற்கு அழைத்துச் சென்றது. அங்கு தண்ணீர் மெதுவாக பாய்ந்து கொண்டிருந்தது. பறவைகள் இனிமையான குரலில் பாடியது. காற்றின் சுவாசம் மனதை மிதக்க செய்தது. பாண்டா கூறியது, "இங்கே உட்கார்ந்து நீரின் ஓசையை கேளு. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உன் உள்ளத்தை கேளு. இனிமையான பறவைகளின் கீதத்தை கேளு" என்றது. சிம்பன்சி முதலில் சற்றே குழம்பினாலும் பாண்டாவின் வழிகாட்டுதலைக் கேட்டு தண்ணீரின் ஓசையை கவனித்தது. மெல்ல அதன் மனதில் ஓடிக்கொண்டிருந்த யோசனைகள் அடங்கின. பின்னர் பாண்டா சொல்லியது, "உன் திறமையை மேம்படுத்த ஒரு சிறிய முயற்சியை ஆரம்பி. முதலில் சரியாக நடக்காவிட்டாலும் அதை விடாமல் தொடரு." அந்த வாரத்தில் சிம்பன்சி தன்னுடைய பழைய முயற்சிகளை மீண்டும் தொடங்கியது. அதன் மனதில் தோல்வியடையும் பயம் குறைந்து புதிய ஆர்வம் வளர்ந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அது ஒரு திறமையான செயல்திறனை கண்டுபிடித்தது. வெற்றிக்கான பாதையில் தன்னை நிலைநிறுத்தியது. அந்த வெற்றி பாண்டாவுக்கு பகிர்ந்தபோது அது சொன்னது, "நீதான் உன் மனதை அடக்கியிருந்து உன் முயற்சியை வெற்றியாக மாற்றினாய். நான் உனக்கு ஒரு சிறிய ஊக்கம் கொடுத்தேனே, அவ்வளவுதான்" என்றது. அந்த நாளிலிருந்து அவர்கள் இருவரும் தங்கள் பயணத்தில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தனர். காடின் அமைதியான சூழலில் மன அமைதியின் முக்கியத்துவத்தையும் தோழமையின் சக்தியையும் உணர்ந்தனர்.